Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஸ்பெஷலான டே மார்ச் எட்டு. இன்னைக்கு மகளிர் தினம். எல்லா பெண்களுக்கும் வந்து இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை வந்து நாங்க கூறிக்கொள்வதோடு, இன்னைக்குமே வந்து ஆஃபீஸ்ல நிறைய பெண்கள் வந்து எங்களோட வேலைத்தட்டுல வந்து வேலை பண்றாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நாங்க என்ன கேட்க போறோம் அப்படின்னு சொன்னா, உங்களை பத்தி நீங்க பெருமைப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்க போறோம். சோ வாங்க, என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
உங்களை பற்றி பெருமையாக நினைப்பது. என்னை பற்றி பெருமையாக நினைக்கிறதுனா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த நிமிஷம் மட்டும் கவலைப்படுவேன். அதுக்கப்புறம் அதை டேக் it ஈஸின்னு விட்டுருவேன். இதுதான் என்னை பற்றி பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயம். எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குவோம்னு வாங்களே, இதயம் தாங்கும் இதயம், அதுதான் நான். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களை நினைச்சு நீங்க பெருமைப்படுற ஒரு விஷயம் ஆஹ் என்னன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, லைஃப்ல நாங்க ஒவ்வொரு கட்டத்துலையுமே எடுக்கக்கூடிய ஆஹ் எல்லா முடிவுகளுமே வந்து ரொம்ப சரியா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா வாழ்க்கையை வந்து பிழையாக்கி போயிடும் அப்படின்ற மாதிரி. ஆஹ் அந்த வகையில ஆஹ் என்னோட லைஃப்ல படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், கல்யாணமா இருக்கலாம், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நான் எடுத்த எல்லா முடிவுகளும் இப்போ வரைக்கும் சரியாவே அமைஞ்சிருக்கு. அந்த முடிவுகளுக்கு என்னோட வீட்டுல இருக்கக்கூடியவங்க, என்னோட கணவர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆக என்ன நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா முடிவுகளுமே வந்து ரொம்ப சரியா எடுத்தேன் அப்படின்றது தான்.
ஹாய். வாவ், கேள்வியா? என்னுடைய நம்பிக்கை தான். எப்பவுமே வந்து நம்பிக்கை நான் கைவிட்டதே கிடையாது. ஆஹ் இந்த அளவுக்கு மீடியாவில் கொஞ்சம் நாங்களும் இருக்கிறோம் ஆஹ் அப்படின்னு சொன்னா வந்து அந்த நம்பிக்கை தான். நிறைய இடங்கள்ல அந்த நம்பிக்கை வந்து உடைஞ்சிருக்கு. பட் ஆனாலும் நானே என்னை சிங்கப்பெண்ணு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த நம்பிக்கை வந்து மீண்டும் மீண்டும் அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு பாதையை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கதால என்னுடைய வெற்றி தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு மகளிரும் வந்து பெருமையோடு உங்களை நீங்க நினைங்க, உங்களை நீங்க காதலிங்க, உங்களுடைய பயணம் எது அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுட்டு நீங்களும் உங்களுடைய லைஃப்ல முன்னேறுங்க. அனைத்து மகளிருக்கும் இனிமையான மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இருப்பேன். சேலஞ்சாக ஒரு பிரச்சனையை சேலஞ்சாக பார்ப்பேன். அது என்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ்னு நினைக்கிறேன். இந்த நாளில் எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ஹாய். என்னை பத்தி நான் பெருமையா நினைக்கிறது அப்படின்னா, ஆ என்னோட ஃபேமிலியில எல்லாமே லைக் மீடியாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ, இல்ல உன்னால முடியும் அப்படின்னு அம்மா அக்காலாம் சப்போர்ட் பண்ணி மீடியாவுக்கு போ அப்படின்னு தைரியமா அனுப்புனாங்க. அவங்க பேரை காப்பாத்துற மாதிரி இப்போ நான் மீடியால எனக்கான ஒரு பேரை உருவாக்கி வச்சிருக்கேன். ஓ பல்லவி கே சிவபாலன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு என்னை பத்தி நான் நினைக்கிற ஒரு பெருமையான விஷயம். ஸோ ஹாப்பி உமன்ஸ் டே எல்லாருக்கும்.
என்னை பற்றி பெருமையாக நான் நினைப்பது தன்னம்பிக்கை, தனித்துவம், தன்னடக்கம், தைரியம் இவை அனைத்தும் என்னுடைய அடையாளம். சர்வதேச பெண்கள் தினம் இன்றாகும். இறைவனின் படைப்பில் பெண்கள் போற்றப்பட வேண்டியவர்கள் மாத்திரமல்ல, பின்பற்றப்பட வேண்டியவர்களும் கூட. அனைத்து சாதனை பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நம்ம ஆஃபீஸில் இருக்க சிங்க பெண்கள் எல்லாமே வந்து அவங்க பர்சனல் ஒப்பீனியன் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்க்குற நேரம் வந்து உங்களுக்கே வந்து தோணியிருக்கும், இந்த விஷயம் வந்து நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா பெண்களுக்குமே வந்து தைரியம் இருக்கணும், அச்சீவ் பண்ணக்கூடிய கோல் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாட் போயிட்டே இருக்கணும். அதோட மட்டும் இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பயப்படாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயமே கூட. ஸோ என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து நீங்களே வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெருமைப்படக்கூடிய ஒரு மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேர்பட பேசு. எதா இருந்தாலுமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து பேசுறது. ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து பேச முடியலை, அவங்க வந்து ஹர்ட் ஆயிடுவாங்க, இல்லாட்டினா வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துமோ தெரியல அப்படின்னு அந்த விஷயத்த வந்து நான் யோசிச்சுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டையும் போயிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னா அந்த யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவ்வளோத்துக்கு வேர்த் இல்லைன்னு தான் தோண முடியும். ஏன்னா அந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை அங்கேயே வந்து பேசி முடிச்சிடணும். அதுதான் வந்து என்கிட்ட இருக்க ஒரு மெயினான ஒரு விஷயம், ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம், ஒரு ஃபோக்கஸ்டான இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து ரொம்ப வந்து பெருமைப்பட்டுக்கொள்வேன். ஏன்னா வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, குறிப்பாக எனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நானே வந்து உணர்ந்துக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானுமே கூட எல்லாத்துக்குமே வந்து அனைத்து மகளிருக்கு மகளிருக்கும் வந்து இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை வந்து கூறிக்கொள்வதோட எப்பயுமே வந்து சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க, ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஷோ வந்து எண்ட் பண்ணிடலாம். So until then, this is Vijay Harini. Bye.